திமுகவில் எந்த துறை எடுத்தாலும் ஊழல் நடந்து கொண்டுதான் உள்ளது. அமலாக்கத்துறை புகார் கொடுத்தாலும் நடவடிக்கை என்பது இல்லாமல் இருக்கும் நிலையில் தற்பொழுது அரசு அதிகாரிகளை திமுகவினர் மிரட்டும் ஆடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக பாஜக மாநில தலைவர் NainarNagendran தனது சமூக பக்கத்தில் வெளியிட்டுள்ளது. சென்னை புரசைவாக்கத்தில் மெட்ரோ வாட்டர் இணைப்பு பெற்ற குடியிருப்பாளர்களிடமிருந்து லஞ்சம் வராததால் உதவி பொறியாளருக்கு திமுக வட்ட செயலாளர்கள் இருவர் பகிரங்கமாக மிரட்டல் விடுக்கும் ஆடியோ வெளியாகியுள்ளது. இது அதிர்ச்சி அளிப்பதாகவும் தெரிவித்துள்ளார். அதிலும் வேலையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமென்றால் இணைப்பை உடனடியாக துண்டிக்க வேண்டுமென அரசு பணியாளரை மிரட்டியுள்ளது மிகுந்த கண்டனத்திற்குரியது. மேலும் இணைப்பை துண்டிக்கவில்லை என்றால் அமைச்சரை வைத்து நோண்டி விடுவோம் என்றும் மெட்ரோ வாட்டரை நாசம் செய்து விடுவேன் என்றும் தரக்குறைவாக பகிரங்கமாக அச்சுறுத்துவது திமுகவினரின் ஒட்டுமொத்த அடாவடி தன்மையையும் வெளிப்படுத்துகிறது. ஒரு புறம் மக்களுக்கு தேவையான எந்த ஒரு அடிப்படை வசதிகளையும் செய்யாமல் கோபாலபுரத்தின் புகழை மட்டும் பாடும் திமுக அமைச்சர்கள், மறுபுறம் தன் கடமையை சரிவரச் செய்யும் அரசு பணியாளர்களை அச்சுறுத்தி பணியை நிறுத்தி லஞ்சம், கமிஷன் என மக்களின் பணத்தை ஒட்டுண்ணியாக உறிஞ்ச திட்டமிடும் திமுக உடன்பிறப்புகள், இப்படி ஓரணியில் திரண்டு தமிழகத்தை சுரண்டி கொள்ளையடிக்கும் திமுகவினர் நம் அனைவருக்கும் ஆபத்து என NainarNagendran தெரிவித்துள்ளார். இப்படி ஒவ்வொரு துறையிலும் உள்ள அதிகாரிகளை திமுகவினர் மிரட்டும் சம்பவம் தொடர்கிறது. கடந்த முறை ஊழல் பணம் எவ்வளவு கோடி கைமாறியது என அமைச்சர் பேசினார். அதன் தொடர்ச்சியாகத்தான் தற்பொழுது புதிய ஆடியோ ஒன்று வெளியாகியுள்ளது.
பேசுகிறேன் வாட்டர் சார். இந்த சுந்தரம் லேன்ல ஒரு ட்ரைனேஜ் கனெக்ஷன், ஒரு மெட்ரோ கனெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. கேட்டால் நாங்கள் ஏ கிட்ட பேசிட்டோன்றாங்க. எந்த அடிப்படையில் லைன் கொடுக்குறீங்க?
10 மாதத்துக்கு முன்னாடி அப்ளை பண்ணது சார் அது.
சரி, எப்போ வேணா பண்ணுங்க. நான் எனக்கு தெரியாதா? நான் தான் லைனு தான் நான் சுற்றின்னு இருக்கிறேன். நானே கொஞ்சம் வேலையை நிறுத்த சொல்லுங்க.
பார்த்துங்க சார், இதெல்லாம் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. வேணாம், அதெல்லாம் நல்லா இருக்காது. நீங்கள் இப்போ தான் வந்துக்கிறீங்க. நாளைக்கு எங்களை 2 லெட்ரு பேடில் வச்சா நீங்கள் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் ஆகிடுங்க. என்ன முட்டாள்தனமான வேலை பண்ணிக்கிறீங்க. இப்போ ஆர்டரே இல்லை, என்ன வேலை பண்ணிக்கிறீங்க நீங்கள்? நான் கேட்குறேன், நீங்கள் புதுசாக வந்துட்டு உங்களுக்கு யார் சார் அவ்வளோ தைரியம் கொடுத்தது? கவுன்சிலர் சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இவங்க சொல்லிட்டு என்ன வேணால் பண்ணுறீங்களா? எப்படி அது? மயில லைனே கொடுக்கக்கூடாது.
சார், அவங்க ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டாங்க சார்.
சரி விட்டு. இல்லை, நான் என்ன சொல்கிறேன் சார், மந்திரி விட்டுனா நோண்ட விட்டுருவோம் உங்களை. ஞாபகம் இருக்கட்டும். மெட்ரோ வாட்டரே அசிங்கம் பண்ணி விட்ருவோம்.